நம்ம வந்து வந்து ஒரு லேடரில் பார்க்குறோம், மேலே கீழேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட பழகும் போதும் அவங்க மேலே இவங்க கீழேன்றதை பார்க்குறோம். இப்போ நம்ம உடம்பை எடுத்துக்கிறோம். மேலே கீழே பிரெயின் இருக்குது, இங்கே உடம்புல பல பகுதிகள் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, எல்லாமே கோஆர்டினேஷனில் நடந்துகிட்டு இருக்குது, எல்லாருமே முக்கியன்றதும் தெரியும். ஆனால் ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு ஆர்டர் வருதுன்னு தெரியும், சப்ளை வருதுன்றது மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு இப்போ பீனியல்லேருந்து பிட்யூட்டரிக்கு ஆர்டர் வருது, அங்கேருந்து ஆக்சிடேஷன் எல்லாம் ஆர்டர் வருது, அதனோட ஸ்பீடு உடம்பு எங்கிறது, அதுக்கு அந்தந்த இடத்துக்கு போய் மற்ற கிளான்ஸ் எங்கிறதுன்றது கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன் ஒன்று முடிஞ்சு இன்னொன்று தொடருன்றதுக்கான ஒரு விஷயம் தான். இப்போ சாப்பிட்றோன்ற வேலை கையை எடுத்துகிட்டு வந்து வாயில் வைக்கிறது, அதுக்கப்புறம் இங்கே வர்றது, இங்கே ஜீரணம் ஆகிறது, இங்கே குடலில் மூவ் ஆகிறது, குடலில் மூவ் ஆகிறப்போ விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாத்தையும் குளுக்கோஸ் எல்லாம் ரத்த குழாய்கள் மூலம் உறிஞ்சப்பட்டு சிறுகுடல்ல இருந்து ரத்தத்தின் மூலம் மற்ற இடத்துக்குலாம் பரவுறது, அதுக்கப்புறம் கழிவு நீக்கம் எல்லாமே நமக்கு தெரியுது. இப்போ ஒன்று பின்னாடி ஒன்று தான் நடக்கணும்னு தெரியுது. இது ஃபஸ்ட்டு நடக்கிறதுனால இது பெருசு, இது ரெண்டாவது நடக்கிறதுனால சின்னதுனால இல்லை, இதனோட அர்த்தமே முழுமையடையுது. அடுத்தடுத்த வேலைங்க முடியறதுனால தான் இதையே எல்லாத்தையும் கையே எல்லாம் செய்ய முடியாது, வாயே எல்லாம் செய்ய முடியாது. அது அதுக்கான வேலை அங்கங்கே நடக்கணும்னா அதுக்கு அதுக்கான வடிவம் வேணும். வடிவ சைஸ் ஃபங்க்ஷன் எல்லாம் நம்ம பார்த்துக்கோம். ஷேப் சைஸ் அண்ட் ஃபங்க்ஷன் அந்த வேலையினோட நேச்சருக்கு ஏற்ற மாதிரி இது அப்பப்போ உருமாறிட்டு இருக்க முடியாது. அப்படி உருமாறிட்டு இருந்தால் அது லோயர் லெவல் ஆர்கானிசம், அது அதுக்கான ஸ்பெஷலைஸ் ஆர்கன்ஸ் இருந்தால் தான் ஹையர் லெவல் ஆர்கானிசம் நம்ம பார்த்துக்கோம். அந்தளவுக்கு கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன் இருக்கோ ஒரு குரூப் ஆஃப் இது கூட அது அது பெருசான ஒரு இதுவாக கான்ஷியஸ் லெவலில் வளர முடியும் நமக்கு தெரியுது. அப்போ வளர்ச்சின்றது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி மேலே இருக்கிறவங்க நம்ம ஒரு வேலை விஷயமா அந்த விஷயத்தை பார்த்துக்கிறவங்க மேலே இருக்கிறவங்க நம்ம நினைக்கிறப்போ கீழே இருக்கவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்றத பேச்சுக்காக சொல்கிறேன். இவங்களுக்கு தெரியும் மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை எவ்வளோ கஷ்டம், அவங்கள ஒருங்கிணைக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். இதெல்லாம் தெரியறதுனாலேயே இவங்க இந்த வேலை எவ்வளோ முக்கியன்றது தெரியறதுனாலேயே இந்த தலைமை இதில் இருக்கவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்களுக்கு, அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறவங்களுக்கு இங்கே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும், அதாவது இங்கே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு சக்கரம் அவங்க என்னென்ன வேலை நடத்துதோ இது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த control and coordination energy distribution எல்லாத்தையும் பண்ணி அங்கே வர ப்ராப்ளம் சால்வ் பண்ணி இங்கே இருக்க உறுப்புகள் எல்லாம் கோஆர்டினேஷன் கொண்டு வருது. இங்கிருந்து இதை சரி பண்ணுறது மூலம் ஒன்று தான் மேலே வந்து சரியாகி இந்த பொசிஷனில் நிலைநிறுத்தி இருக்க முடியும்னு தெரியும். அதாவது வீட்டினோட கடற்கல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்றது புரியிறப்ப தான் இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கின்ற பயம் இல்லாமல் நம்ம இருக்க முடியுன்றது தெரியுற மாதிரி தான் இதெல்லாம். அதனால் ஒரு தலைமை பண்பில் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க கீழே இருக்கிறோம்னு நினைக்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு மதிப்பாங்கன்றது புரியிறப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கிறவங்களையும் வேறு ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஈச் ஸ்டேஜில் இருக்கிறவங்களையும் எந்த அளவுக்கு மதிப்பாங்க, அவங்களோட வேலைன்றது எவ்வளோ முக்கியத்துவம், அந்த மொத்த வேலையினுடைய பங்குல அவங்களோட வேலையினுடைய முக்கியத்துவம்ன்றத விதத்தில் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா மதிப்பாங்கன்றது நம்ம புரிய ஆரம்பிக்கும். இதனால மதிப்பு மரியாதைன்றதும் மேலே கீழேன்றதும் அந்த பொசிஷன் அந்த இதுவெல்லாம் பொறுத்து கிடையாது. இதில் நமக்கு தெரியும் இந்த தொடர் ஓட்டத்தில் ஒவ்வொன்றுமே ஒன்று தான் இன்னொன்று தொடர முடியுன்றது தான் தெரியும். ஒரு முழுமைக்கு இது எல்லாமே தேவைன்றதுன்னு தெரியிறப்போ முழுமையின் பகுதியை ஒரு வேலையின் பகுதியை தான் பார்க்கப்படணுன்றதும் ஒரு தனிப்பட்ட முறையில் அதை பார்த்து மேலே கீழேன்னு சொல்கிறதெல்லாம் அறியாமைன்றதும் புரியிறப்போ மேலே கீழே இல்லை வேலையினுடைய இதுதான் அதுன்றது புரியிறப்போ எல்லாருமே அவங்க அங்கே இருக்கிற இடத்துல சிறப்பாக செயல்படுறாங்கன்றதை ஒவ்வொருத்தரும் உணர்வோன்றதும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒருங்கிணைந்த இயங்குதல் ரொம்ப முக்கியமான விஷயன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி யாரோ ஒருத்தர் சிறப்பாக இருக்கிறதுனால அந்த சிஸ்டம்க்கு மொத்தமாக நஷ்டம் இல்லை லாபம் தான். அதே மாதிரி மிரர் பண்ணி எல்லாருமே சிறப்பாக இருக்கிறப்போ மொத்த இதுவுமே எவால்வ் ஆக முடியும்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒருத்தர் ஸ்ட்ரக்காக இருக்கும், அவங்கள ஸ்ட்ரக்லேருந்து எடுத்து விடுறதுக்கு தான் மற்றவங்க எனர்ஜி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகி ஷேர் ஆகி மேலே கொண்டு வர முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதில் கீழே மேலே எல்லாம் எதுவும் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நன்றி.